இப்போ சமீப காலமாகவே நம்மளுடைய சமூக வலைதளத்துல அதிகமா அடிபட்டு இருக்க நடிகையோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய amala paul தாங்க. விஜயை விவாகரத்து செய்த amala paul தற்போது VIP 2, Vada Chennai, Thiruttu Payale 2 போன்ற படங்கள் எல்லாம் ரொம்பவே பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவ்வப்போது மலையாள படத்துலயும் போய் தலையை காட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனா இது யாவுமே வந்துட்டு இரண்டாம் தர படங்கள் தாங்க. எனினும் இவருக்கு கிடைக்கும் லாபம் வர சம்பாதிச்சா போதும் அப்படின்னு எல்லா படத்துலயுமே நடிச்சு முடிச்சு கொடுத்துறாங்க நம்மளுடைய amala paul. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் இவங்களை தேடி வந்த எந்த ஒரு படத்தையும் ரிஜெக்ட் பண்ணி அமைச்சதே இல்லையா amala paul. இதனாலேயே வந்துட்டு அமலா பாலுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் குவிஞ்சு வந்துட்டு இருக்கு. அந்த சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட் படமா இருந்தாலும் சரி, இறங்கி துணிஞ்சு நடிச்சு முடிச்சு கொடுத்துட்றாங்களாம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி சினிமா துறையில சம்பாதிச்சதுக்கு அப்புறமா ஹோட்டல் பிசினஸ் ஆரம்பிக்கிறது தான் இவங்களுடைய வருங்கால பிளான் அப்படின்னு இவங்களே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இது குறித்து பல ஹோட்டல்ஸ்ல ஏறி இறங்கியும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா தற்போது amala paul செஞ்சிருக்கும் விஷயம் தாங்க பாலிவுட் கோலிவுட்லன்னு பயங்கரமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்க ஒரு விஷயம்னா பாத்துக்கோங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அமலா பாலை விட கிட்டத்தட்ட 30 வயது அதிகமானவரான பாலையா படத்துல ஹீரோயினா நடிக்கிற சான்ஸுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க நம்மளுடைய amala paul. என்னதான் காசுக்காக படங்கள் நடிச்சு வந்திருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் தான்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ திரையுலகத்துல கிசுகிசுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்பொழுது வர நடிகைகள் எல்லாருமே கொஞ்சம் யூத்தான ஹீரோக்கள் கூட தான் நடிக்கிறதுக்கு விருப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அமலா பாலோட இப்படிப்பட்ட ஒரு முடிவு எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் முகம் சுளுக்கி வைக்கிற மாதிரி இருக்கு. ஆனா சில பேர் அமலா பாலுக்கு தற்போதும் ஊக்கம் கொடுத்துதான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது பாலையாவும் தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ஆளுதான், அவர் கூட நடிக்கிறதுல தப்பில்லை அப்படின்னு அமலா பாலுக்கு கொஞ்சம் டானிக் கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் கூறி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையப்படாம amala paul தன்னுடைய ப்ரொஃபஷனல்ல ரொம்பவே குறியா அந்த ஒர்க்கு கரெக்டா செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு டேரக்டர்ஸ் எல்லாமே இப்ப அமலா பாலை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவா இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.